நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து கெத்தான பைக் எது அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். இதில் வந்து இந்த லிஸ்ட்டு வந்து எதை பேஸ் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து எதை வந்து கூகுளில் அதிகமாக வந்து தேடி இருக்காங்க, எந்த பைக்கை வந்து அதிகமாக தேடி இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். இந்த லிஸ்ட்டில் வந்து பத்தாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பிஎம்டபிள்யூ நிறுவனத்தில் வரக்கூடிய ஜி த்ரீ டென் ஆர் மற்றும் ஜி த்ரீ டென் ஜிஎஸ் இந்த ரெண்டு பைக்குகளும் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய டிவிஎஸ் தொழிற்சாலையில் வந்து அசம்பிள் பண்ணப்பட்ட பைக்குகள். டிவிஎஸ் பிஎம்டபிள்யூ கூட்டணிக்கு பிறகு இந்தியாவில் வச்சு அசம்பிள் பண்ணி இந்த ரெண்டு பைக்கை லான்ச் பண்ணாங்க. ப்ரீமியம் ரகத்தில் வரக்கூடிய பைக்குகள். இந்த பைக்குகள் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் வந்து லான்ச் ஆச்சு. இந்த பைக் தான் வந்து இந்த லிஸ்ட்டில் வந்து பத்தாவது இடத்துல இருக்குது. ஒன்பதாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா Hero Xpulse two hundred bike இருக்குது. இது வந்து ஆஃப் ரோடுக்கு ஏற்ற ஒரு பைக்கு. இந்த பைக் வந்து இன்னும் இந்தியாவில் வந்து லான்ச் ஆகலை. இந்த பைக்கை பற்றியும் வந்து அதிகமாக வந்து தேடி இருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் வந்து எட்டாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஹீரோ டெஸ்டினி நூற்றி இருபத்தஞ்சு சிசி ஸ்கூட்டர் இருக்குது. இந்த ஸ்கூட்டரை பொறுத்த வரைக்கும் இது வந்து நூற்றி இருபத்தஞ்சு சிசி ரகத்தில் வரக்கூடிய முதல் ஹீரோ ஸ்கூட்டர். ஐ த்ரீ எஸ் தொழில்நுட்பத்தோடு வரக்கூடிய ஒரு ஸ்கூட்டர். இந்த பைக்கையும் அதிகமாக வந்து தேடி இருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் வந்து ஏழாவது இடத்துல வந்து டிவிஎஸ் ரேடியான். ரேடியானை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு நூற்றி பத்து சிசி பைக்கு. நூற்றி பத்து சிசிலே வந்து டிஃப்ரெண்ட்டான தோற்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு பைக்கு. கோல்டன் கலரில் வந்து இன்ஜினு, பேஜ் கலரில் பார்த்தீங்கன்னா சீட்டு, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டைலோட வந்து களமிறங்கிய ஒரு பைக் தான் வந்து இது. இந்த லிஸ்ட்டில் வந்து ஆறாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா Hero Xtreme two hundred R. இது வந்து இரநூறு சிசி ரகத்தில் வந்து அப்பாச்சி பல்சர் போன்ற என்எஸ் போன்ற பைக்குகளுக்கு போட்டியாக லான்ச் ஆச்சு. இருந்தாலும் இந்த பைக்கில் விலை குறைவு அப்படின்னாலுமே கூட தோற்ற அமைப்பில் பார்க்கும்போது பல்சர் அப்பாச்சியோட வந்து ஒப்பிட முடியாது அப்படின்னு தான் வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து கருத்துக்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் வந்து இந்த பைக் வந்து ஆறாவது இடத்துல இருக்கு. இந்த லிஸ்ட்டில் வந்து ஐந்தாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சுசுகி பர்க்மேன் ஸ்ட்ரீட். இது வந்து பசங்களுக்கும் ஏற்ற ஒரு ஸ்கூட்டர். டிஃப்ரெண்டான ஒரு போஸ்டரில் வரக்கூடிய ஒரு ஸ்கூட்டர்னு சொல்லலாம். ஏன்னா காலை முன்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து ஃப்ளாட்டாக வச்சிங்க அப்படின்னா கால் வலிக்கும். அதுக்காக வந்து இன்க்ளைனாக நம்ம காலை வந்து வச்சுக்கிற மாதிரி வசதியோடு வந்து களமிறங்கிய ஸ்கூட்டர். பசங்க வந்து ஓட்டக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஸ்கூட்டர். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் வந்து நாலாவது இடத்துல வந்து டிவிஎஸ் என்டார்க் இருக்குது. என்டார்க்கும் வந்து டிவிஎஸ் நிறுவனத்தில் வந்து நூற்றி இருபத்தஞ்சி சிசி ரகத்தில் வரக்கூடிய ஒரு ஸ்கூட்டர். பசங்களுக்கு ஏற்ற ரொம்ப ஸ்டைலிஷான இன்றைய தலைமுறையினருக்கு வந்து ஏற்ற மாதிரியான ஒரு ஸ்கூட்டர். இந்த லிஸ்ட்டில் வந்து மூணாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சுசுகி இன்ட்ரூடர் இருக்குது. இன்ட்ரூடரை பொறுத்த வரைக்கும் வந்து அது வந்து ஒரு க்ரூசர் டைப் ஆஃப் பைக்கு. அவெஞ்சருக்கு போட்டியாக வந்து லான்ச் பண்ணாங்க. நிறைய வசதியோட சூப்பராக வந்து லான்ச் ஆச்சு. இருந்தாலுமே வந்து அவெஞ்சர் கிடைச்ச வரவேற்பு வந்து இன்ட்ரூடருக்கு இன்னும் கிடைக்கல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த லிஸ்ட்டில் வந்து ரெண்டாவது இடத்துல வந்து TVS Apache பைக் இருக்குது. அப்பாச்சி அப்படின்னு வரும்பொழுது அப்பாச்சியில் வந்து புதுசாக லான்ச் ஆனால் நூற்றி அறுபது ஃபோவி அந்த பைக்கு ப்ளஸ் வந்து ஆர்ஆர் த்ரீ டென் இந்த ரெண்டு பைக்கை பற்றி வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து அதிகமாகவே வந்து தேடி இருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் வந்து ரெண்டாவது இடத்துல அப்பாச்சி வருது. முதல் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா Jawa Motorcycles. So Jawa பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு பைக்கை வந்து இந்தியாவில் வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. ஜாவா ஃபார்ட்டி டூ மற்றும் ஃபார்ட்டி டூ கிளாசிக்கு. இன்னும் வந்து ஒரு பைக் வந்து லான்ச் ஆகலை. ஸோ வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அதிகமாக வந்து ஜாவா மோட்டர் சைக்கிளை தான் வந்து யங்ஸ்டர்ஸும் சரி இப்போ அதிகமாகவே வந்து கூகுளில் வந்து தேடி இருக்காங்க. அந்த வகையில் வந்து கூகுளில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அதிகம் தேடப்பட்ட பைக்குகள் வரிசையில் முதலிடம் வந்து ஜாவா தான் வந்து பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.